அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த உழைக்கும் மக்களின் நண்பர்களே, ஜோழர்களே, ஜனநாயக சக்திகளே, அதாவது நேற்றைய தினம் கல்லாங்காடு சிப்காடுக்கு எதிராக அங்கே உள்ள பகுதியில் உள்ள கல்லாங்காடு சுற்றுவட்டார பகுதிகள் ஒரு பதினெட்டு கிராம மக்கள் ஒன்றிணைந்து மா மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காலையில் பத்து மணிக்கு வந்து போராட்டம் நடத்திருந்தாங்க. அதாவது மனு கொடுத்துட்டு அப்படியே வந்து போராட்டம் நடத்திருந்தாங்க. ஒரு அமைதியான முறையில் அனுமதி கொடுத்து விட்டு அந்த இடத்துலயே வந்து மனு கொடுத்துட்டு வந்து போராட்டம் நடத்துவது தான் அவங்களோட திட்டம். இப்படிதான் இருந்துச்சு. இந்த கல்லாங்காடு சிப்காட் பகுதியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், அது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வளமிக்க செம்மண் பகுதி. அதில் பல காடுகளும் அதே மாதிரி உயிரினங்களும் மாடுகள் மாடு வளர்ப்பும் மேய்ச்சலும் இது வந்து ஒரு மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. விவசாயம் வந்து செழித்து நிற்க நடக்கக்கூடிய ஒரு பகுதி. இப்படிப்பட்ட பகுதியை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த மக்கள் போராடினாங்க. இது மட்டும் இல்ல, தமிழர்களினுடைய தொன்மை வாய்ந்த மரபுகளை சம்பந்தமான பல ஆவணங்கள் அங்க இருக்கு. நாலாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள அங்க உள்ள தொல்லியல் சின்னங்கள்லாம் இருக்குது. அப்ப இதெல்லாம் பாதுகாக்கணும்னு சொல்லி தான் அவங்க வந்து போராடுறாங்க. கிட்டத்தட்ட பல மாதங்களாக அவர்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அதோட ஒரு கட்டமாக தான் வந்து நேற்று மதுரையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்கலாம்னு சொல்லி கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க ஊர்ல. ஆனா இன்னைக்கு திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறது என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா வந்து அவர்களை வந்து ஊர்ல இருந்து கிளம்பி போக விடாம, மதுரைக்கு போக விடாம தடுத்து கைது பண்ணி கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்டோரை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்கு. நேற்று மாலை தான் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய வன்மையா கண்டிக்கத்தக்கதுன்னு பாருங்க. அதாவது வந்து இன்னைக்கு திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஊரெல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்காங்க? Tamilnadu போராடும், Tamilnadu வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. Tamilnadu போராடும் வெல்லும் சொல்லி இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், திமுக அவர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஏன் மக்கள் பேசக்கூடாதா? அது எங்களுக்கு ஜனநாயகம் வேணும், எங்களுக்கு சிப்காடு வேணாம் இப்படின்னு சொல்றது, மக்கள் இப்படி பேசுறது என்ன தப்பு இப்ப? அப்ப மக்கள் வந்து தங்களோட உரிமைகளுக்காக போராடுவது அப்படிங்கிறது எந்த வகையில தப்பு? இப்ப இவர்கள் மட்டும் Tamilnadu போராடும், Tamilnadu வெல்லும் சொல்றாங்க. இது ஏதாவது ஒரு வகையில வந்து இன்னைக்கு மக்களுக்கு இவங்க இதை வந்து சொல்றாங்களா? அப்ப இதெல்லாம் வந்து எதற்காக சொல்லுகிறார்கள்? இந்த கேள்விதான் நம்மளுக்கு எழுகிறது. அப்ப உண்மையில் மக்களினுடைய ஜனநாயகத்தைக்காகவும் மக்களுடைய உரிமைக்காகவும் மக்கள் போராடுவதை மறுத்துவிட்டு Tamilnadu போராடும், Tamilnadu வெல்லும் அப்படின்னு சொல்லுவதில் என்ன அர்த்தம் இருக்குது? அப்போ உங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு அப்படின்னா அதே உரிமையை வந்து மக்களுக்கும் வந்து கொடுக்கணும்ல. Tamilnadu போராடுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு, Tamilnadu அரசு வந்து போராடும்னு சொல்றீங்க, மாநில உரிமையை பாதுகாக்க போராடுன்றீங்க. அதே மாதிரி மக்கள் தங்களோட விவசாயத்தையும் தங்களோட வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்க போராடுவார்களா மாட்டார்களா? அப்ப அதையெல்லாம் வந்து ஏன் செய்வதற்கு அனுமதிக்க மாட்டேங்கிறீர்கள்?
அப்ப இது உண்மையில் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எமது மக்கள் அதிகார கழகம் சார்பாக இதை வன்மையாக கண்டிக்கிறோம். முதலில் இந்த சிப்காட் திட்டத்தை வந்து உடனடியாக கைவிட வேண்டும். இதை தடுத்து நிறுத்துவதற்காக அனைத்து ஜனநாயக சக்திகளும் இயக்கங்களும் இதற்காக குரல் கொடுக்க வேண்டும். ஒரு வளமிக்க ஒரு தொல்லியல் சார்ந்த ஒரு காடுகளை வந்து நாம் காப்பாற்ற வேண்டிய ஒரு மிக முக்கியமான கடமை நம்மகிட்ட இருக்குது. அதை உணர்ந்து அந்த மக்களுக்கு ஆதரவாக நிற்பதும் இந்த விஷயத்திற்காக சேர்ந்து குரல் கொடுப்பது அப்படிங்கிறதும் நமக்கான அடிப்படை கடமை. அந்த அடிப்படையில் அந்த மக்களுக்காக கூட நின்று அவர்களோடு நின்று குரல் கொடுப்போம். போராடிய மக்களோடு துணை நிற்போம். எல்லா ஜனநாயக சக்திகளும் இயக்கங்களும் இதற்காக குரல் கொடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.